வணக்கம் தோழர்களே. பாஜகவினுடைய அமைச்சரை வச்சு பொளந்து விட்டுருக்கு உச்ச நீதிமன்றம். உங்க முதல கண்ணீர்லாம் இங்க வடிக்காதீங்க, அத நம்ப நாங்க தயாரா இல்லை அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி அடிச்சிருக்கு உச்ச நீதிமன்றம். வேற லெவல் சம்பவம் நடந்திருக்கு. நம்ம ஏற்கனவே பேசினது தாங்க. sofia qureshi இவங்க இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு கர்னல், பல முக்கியமான போர்கள்ல முன்னின்னவங்க. அவங்க இன்னைக்கு நடந்த பெஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியா நடந்த ஆபரேஷன் சிந்தூர்லயும் அவங்க முக்கியமான பங்கு வகிச்சிருக்கிறாங்க. ஒரு போர்ல ஜெயிச்சிட்டோம்னா நாங்க நாங்க ஜெயிச்சிட்டோம் நாங்க ஜெயிச்சிட்டோம் வைங்க. ஆனா அங்க நின்று உசுர கொடுத்தது இங்க இருக்கிற படையா இருக்கும், அதாவது மிலிட்ரியா இருக்கும். அதனுடைய முக்கியமான கமாண்டோவா முக்கியமான கர்னலா இருக்கக்கூடிய ஒரு அம்மா தான் இந்த sofia qureshi. அவங்கள அவ்வளவு கேவலமா பேசியிருந்தாரு. ஏற்கனவே நம்ம டீடைல்டா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த அம்மாவை பார்த்துட்டு இவர் சொல்றாரு, பாகிஸ்தானை எப்படி அடிச்சோம் பாத்தீங்களா, அவங்க சகோதரிய வச்சே அவங்கள அடிச்சிட்டோம், பாகிஸ்தானை அவங்க சகோதரிய வச்சே நாங்க அடிச்சு தூக்கிட்டோம், நாங்கெல்லாம் அப்பவே பெரிய ஆளுன்ற மாதிரி பேசியிருக்கிறார். இதுல என்ன பிரச்சனைனா, ஒரு உச்சபட்ச பதவியில இருப்பவங்க இஸ்லாமியரா இருந்தாலும் இந்த நாட்டிலே அவர்கள் மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குவது பாஜகவினுடைய முதல் வேலை. ஒரு படையை வழி நடத்துறவங்க அவங்கள கேவலப்படுத்தி கேள்வி உள்ளாக்கி அவங்களுடைய நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கி அவங்க பாகிஸ்தானுடைய சகோதரி என்று பேசுவது எவ்வளவு அரைவே காட்டுத்தனம், எவ்வளவு வன்மம் பாருங்க. இத பேசுனது மத்திய பிரதேசத்தினுடைய அமைச்சர் பாஜக சங்கி, அவர் பேரு விஜய் ஷா. இந்த விஜய் ஷாவோட இந்த பேச்சு வீடியோவா வெளியாகுது, வைரல் ஆகுது, பயங்கரமான கண்டனங்கள் வழுக்குது, எதிர்ப்புகள் வழுக்குது, பயங்கரமா எல்லாருமே சாடுறாங்க, இது மோசமான முன்னுதாரணம் என்று பேசுகிறார்கள். உடனே மத்திய பிரதேசத்துல இருக்கிற உயர் நீதிமன்றம் தானாக முன் வந்து சுயமோட்டாவா இந்த வழக்கை கையில் எடுக்குது. கையில் எடுத்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க, வழக்க தொடுங்க அப்படின்னு போலீஸ்க்கு ஆர்டர் போடுது. உடனே காவல்துறை எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அதை படிச்சுட்டு புளிச்சுட்டு மூஞ்சில துப்புது உயர் நீதிமன்றம். ஏன்னா உங்களை எஃப்ஐஆர் தான்டா பதிவு சொன்னேன், இது என்னது, எந்த முக்கிய தகவலும் இல்லாத ஒரு எஃப்ஐஆர் பதிய முடியுதா உங்களால, நீங்களா யாருடா அப்படின்னு வச்சு செஞ்சிருச்சு உயர் நீதிமன்றம். அப்ப உயர் நீதிமன்றத்தினுடைய அடிப்படையில, வழிகாட்டுதல் அடிப்படையில இந்த விஜய் ஷாவை கைது பண்ற சூழல் வந்துருச்சு. உடனே இவர் என்ன பண்றாரு, மக்கள் மன்றத்துல மன்னிப்பு கேட்கிறாரு. அதையும் நம்ம பேசிட்டோம். பத்து முறை கூட நான் மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கேன் அப்படின்னு அவர் மன்னிப்பு கேட்கிறார். இந்த மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமும் கைது பண்ணிடுவாங்கன்ற அச்சத்தினால உயர் நீதிமன்றத்தினுடைய இந்த விசாரணை, இந்த செயல் திட்டத்தை நீங்க தடை பண்ணணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடுக்கு போறாரு. அங்கதான் ஆப்பாயி போச்சு. உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீட்டுக்கு போறாரு இந்த விஜய் ஷா. அவருடைய வழக்கறிஞர் அங்க சொல்றார், மக்கள் மன்றத்திலேயே அவர் மன்னிப்பு கேட்டாருங்க, மனம் வருந்திட்டாரு, மனம் திருந்திட்டாரு அப்படின்னு உருட்டியிருக்காரு. இத பார்த்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு செம்ம காண்டா இருக்கு. இந்த வழக்கை விசாரிச்ச ரெண்டு நீதிபதிகள் சூரியகாந்த், கோடீஸ்வர் சிங், இந்த ரெண்டு பேரும் தான் உச்ச நீதிமன்றத்துல வழக்கை விசாரிக்கிறாங்க. கடுமையான கோபத்தோடு அவங்க பேசி இருக்கிறாங்க. ஏங்க, நீங்க எப்ப மன்னிப்பு கேட்டீங்க? உங்க மீது வழக்கு தொடுக்கப்பட்ட பிறகு ஐயோ வழக்கால பிரச்சனை ஆயிருமோன்னு பயந்துகிட்டு நீங்க மன்னிப்பு கேட்டீங்க, அப்படிதானே? ரொம்ப கேவலமா பேசிட்டு மோசமா பேசிட்டு இப்ப நான் மன்னிப்பு கேட்டுட்டேன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கு. இதை விட நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்க முடியாது. நீங்க எதை வேணாலும் பேசுவீங்க, எதை வேணாலும் செய்வீங்க, ஆனா கடைசியில வந்து மன்னிச்சுக்கோங்க, இல்லைன்னா எங்க அட்மின் போட்டாரு, நான் அப்படி பேசவே இல்லை, என் பேச்ச திரிச்சு போட்டுட்டாங்க அப்படின்னு உருட்ட வேண்டியது. இந்த பாஜக கும்பலுக்கு மன்னிப்பு கேட்கறது வாழையடி வாழையா வரலாற்று ரீதியா அவங்க செய்யற ஒரு கோழைத்தனமான வேலை. எல்லாத்தையும் வாய்க்கிலேயே மைக்கு முன்னாடி பேசிட்டு மன்னிப்பு கேட்கறது. அதத்தான் இங்கேயும் விஜய் ஷா செய்யறாப்ல. உடனே உச்ச நீதிமன்றம் இவ்வளவு கேவலமான வார்த்தைகளை நீங்க பேசிட்டு மன்னிப்பு கேட்டேன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கு. அதனால உங்க மன்னிப்பெல்லாம் நாங்க ஏத்துக்க முடியாது, அதை கொண்டு வந்து இங்க நீட்டாதீங்க, அதுக்கு நாங்க ஆள் கிடையாது, உங்க மன்னிப்பெல்லாம் ஓரமா வைங்க. ஒரு பெண் உயர் அதிகாரியை இவ்வளவு கேவலமா நீங்க பேசிட்டு மன்னிப்பும் கேட்பீங்களா அப்படின்னு வச்சு கொடைஞ்சிருக்கு. அப்போ உங்க மேல வழக்கு வரக்கூடாதுன்றதுக்காக நீங்க எதையாவது பேசிட்டு மன்னிப்பு கேட்டு நீங்க பாட்டுக்கு ஜாலியா போலான்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அது இங்க நடக்காது. உங்க முதல கண்ணீர்லாம் நாங்க நம்ப மாட்டோம் அப்படின்னு இருக்கு. ரொம்ப மோசமா அடிச்சு ஒட்டாங்கையில தட்டி இருக்கு. நீ முதல கண்ணீர் வடிச்சிட்டு இருக்க, நீலி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்க, அதை கொண்டு வந்து இங்கே நீட்டாத, நாங்க அதெல்லாம் நம்ப மாட்டோம், உன் முதல கண்ணீரை நாங்க நம்ப மாட்டோம்னு பாஜக அமைச்சரை மூஞ்சிலே துப்பி இருக்கு. நீ வடிக்கிறது முதல கண்ணீர், அதை இங்க வந்து காட்டாத, நாங்கெல்லாம் நம்ப மாட்டோம் அப்படின்னு மூஞ்சிக்கு நேரா சொல்லியிருக்கு. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க ஒரு அமைச்சர் எப்படி பேசணும்? மற்றவர்களுக்கு முன்னுதாரணமா இருக்கணும். நீங்க எப்படி திருறீங்க அப்படின்னு ஒரு அடி. ஏன்னா அமைச்சர்கள் தான் வாய் கூசாம எதையாவது இழிவா பேசிட்டு திர்றாங்க பாஜக கும்பல்ல. அதுலயும் பாஜக கும்பலுடைய அமைச்சர்கள்னாலே அவங்க ரொம்ப மோசமான மூளையே இல்லாத கும்பலா தான் சுத்திட்டு திரியுதுங்க. அதுங்க கிட்ட போய் நீங்கள் இப்படி முன்னுதாரணமாக இருக்கணும்னா பாஜக அமைச்சர் எப்படி முன்னுதாரணமா இருப்பாரு? பாஜகனாலே விளங்காத ஒரு கூட்டம். பாஜகனாலே எந்த அறமும் எந்த நேர்மையும் மக்கள் மீது அன்பும் மக்களை வளர்த்தெடுக்க வேண்டிய திட்டமும் இல்லாத ஒரு சங்கி கும்பல். அவன் எப்படி முன்னுதாரணமா இருப்பான்? ஆனா பாவம் நீதிபதி அதை எதிர்பார்க்கிறார் போல இருக்கு. அதனால அவர் என்ன சொல்றாரு, அமைச்சர்கள் மக்களுக்கு முன்னுதாரணமா இருக்க வேணாமா, மற்றவங்களுக்கு முன்னுதாரணமா இருக்க வேண்டாமா? இப்படியே பேசிட்டு அலைவீங்க. அதுல ஒரு அடி கூடுதல் அடி என்னன்னா, வழக்கையெல்லாம் தள்ளுபடி பண்ண முடியாது, நீங்க வழக்கை எதிர்கொண்டே ஆகணும், ஏன்னா நீங்க பேசுனது அப்படி அப்படின்னு சொன்னதோட விட்டுருந்தா அது சாதாரண விஷயம். அதுக்கப்புறம் ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க பாரு உச்ச நீதிமன்றம். விசாரணை குழுவை நாளைக்கு காலையில பத்து மணிக்குள்ள மத்திய பிரதேசத்தினுடைய டிஜிபி இந்த விசாரணை குழுவை நாளை காலைல பத்து மணிக்குள்ள நீங்க உருவாக்கிடணும், அந்த குழுவை அமைச்சிடணும். அந்த குழுவினுடைய தலைவரா யார் இருக்கணும் அப்படின்னா ஒரு ஐஜி தலைமையில அந்த குழு இயங்கணும். பத்து பேர் கொண்ட குழுவா அந்த குழு இருக்கணும். அந்த பத்து பேர் யாரா இருக்கணும் அப்படின்னா மாவட்ட கண்காணிப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ரேஞ்சில இருக்கிறவங்களா இல்லைன்னா இருக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு மேல அதிகாரியா இருக்கணும். ஒண்ணு மாவட்ட கண்காணிப்பாளரா இருந்தா ஓகே, இல்லைன்னா அவருக்கு மேல பதவியில இருக்கிறவங்களா இருக்கணும் அந்த பத்து பேரும். அதுக்கு அடுத்து போட்ட போர்டு தான் பெரிய போர்டு. என்னன்னா இந்த பத்து பேரும் மத்திய பிரதேசத்தை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளா இருக்கக்கூடாது. அப்ப பக்கத்து மாநிலத்துல இருக்கிறவங்கள செலக்ட் பண்ணி போட்டு ஒரு குழுவை அமையுங்கள். இந்த குழு அது பாட்டுக்கு வந்து இது பண்ணக்கூடாது. வர்ற இருபத்தெட்டாம் தேதி நீங்க இந்த குழு அறிக்கையை சமர்ப்பித்திருக்க வேண்டும். முடிச்சு விட்டாங்களா? அப்ப என்ன அப்படின்னா எதை வேணாலும் பேசிட்டு போற போக்குல மன்னிப்பு கேட்டுட்டு நாங்க மக்களுக்கானவர்கள் இனி நடிக்க முடியாது. இந்த பத்து பேர் போகின்ற குழு வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். மேபி இவங்க இருக்கிற பங்காளிங்க இருக்கிற பக்கத்து மாநிலத்தில் கூட இருப்பாங்க. ஆனா கேள்வி கேட்பாங்கல்ல உச்ச நீதிமன்றம். நீ அறிக்கை கொடுத்தாலும் அந்த அறிக்கையின் மீது விவாதம் நடக்கும்ல, அறிக்கையின் மீது கேள்வி கேட்பாங்கல்ல, அறிக்கையை உச்ச நீதிமன்ற கேள்வி கேட்கும்ல, அன்னைக்கு சிக்கிருவ. அதனால ஓரளவுக்கு பயந்துகிட்டு தான் வேலை பார்ப்பானுங்க. அப்ப என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு உயர் அதிகாரியை, ஒரு ராணுவ உயர் அதிகாரியை, ஒரு பெண்ணை நீங்கள் அவமானப்படுத்தி விட்டு எப்படியே போற போக்குல போயிடலாம்னு நினைச்சீங்கன்னா உச்ச நீதிமன்றம் ஒருபோதும் அனுமதிக்காது. நீ மந்திரியாவே இரு, எவனாவும் இருந்துட்டு போ, ஆனா இந்த கேடுகட்ட பேச்செல்லாம் இங்க பேசக்கூடாது. அப்ப உயர்மட்ட குழு ஒன்றை அமைத்து விசாரணை நடத்தி இருபத்தெட்டாம் தேதி அறிக்கை கொடுங்க. அது வரைக்கும் வேணா கைது செய்ய வேண்டாம், அந்த விசாரணை அறிக்கை வரட்டும், அது வரைக்கும் வீட்டுல இருக்கட்டும், அதுக்கப்புறம் என்னன்னு முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் கடுமையாக நடந்துள்ளது. கடுமையா பேசியிருக்கு உச்ச நீதிமன்றம். அப்ப என்னன்னா, நீங்க உச்ச நீதிமன்றத்தை அவமானப்படுத்தினாலும் வேடிக்கை பார்க்கணும், உச்ச நீதிமன்றத்தை கேள்வி கேட்டாலும் வேடிக்கை பார்க்கணும். உச்ச நீதிமன்றத்துக்கு அவ்வளவு தகுதி இருக்கா? பேரலா நீங்க கவர்மெண்ட் நடத்துறீங்களா, நீங்க வந்து சூப்பர் பார்லிமெண்ட் நடத்துறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டாலும் அமைதியா இருக்கணும். அப்புறம் உச்ச நீதிமன்றத்துல இந்த கேஸ் எல்லாம் போனா வச்சு வேடிக்கை பார்ப்பாங்களா? தெளிவா ஹவாய் சொல்லியிருக்காரு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, சட்டத்தின் ஆட்சி நடக்கும், இங்க சுப்பீரியர் அரசியல் சாசன சட்டம் தான், நாடாளுமன்றமோ நீதிமன்றமோ அல்லது இந்த அமை அரசு அமைப்புகளோ கிடையாது, இங்க சுப்பீரியர் சட்டம் தான், சட்டத்தின்படிதான் எல்லாம் நடக்கும்னு வேற சொல்லியிருக்காரு. இனி வச்சு வறுக்க வேண்டிய வேலை தான் போல இருக்கு. பாஜக கும்பல் சிக்கி சீரழிந்து ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, இப்ப தொடர்ந்து அதான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சீரழியில இருந்து தப்பிக்கிறதுக்காக புது புது நாடகங்களா அரங்கேத்திட்டு இருக்கிறாங்க.
பொய் எப்பயுமே ஜெயிக்காதுல்ல, அடிச்சு ஓட விட்டுருவோம்ல. பொய் என்றைக்கும் வெளிப்பட்டு போகும்ல. உண்மையை நீங்க மறைச்சாலும் உண்மை வெளியே வந்துரும். பொய்ய ரொம்ப நாளைக்கு மறைக்கவும் முடியாது. அதான் யதார்த்தம். அந்த வழிய பார்த்தா இன்னைக்கு விஜய்ஷா போன்ற சங்கிகள் வாய்க்கொழுப்படுத்து பேசியதற்கு வாயிலே மிதிச்சிருக்கு உச்ச நீதிமன்றம். நாம் இதை வரவேற்கிறோம்.